இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள எங்களுடைய செயலர் ஐயா அவர்களையும், எங்கள் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் அவர்களையும், இருபால் ஆசிரியர் பெருமக்களையும், தலைமை ஆசிரியர் அவர்களையும், இந்நாள் முன்னாள் தலைமை ஆசிரியர் அவர்களையும், சக ஆசிரியர் நண்பர் சுந்தரராஜன் சார் அவர்களையும், இங்கு வந்துள்ள அனைவரையும் வணங்கி வாழ் வணங்கி வணங்குகிறேன். எனக்கு வந்து இந்த மேடையில் முக்கியமாக செண்பக தமிழ் அரங்குலேருந்து வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மா மனிதர்கள் அவர்களுக்கு முன்னாடி பேசுகிறது கூட எனக்கெல்லாம் ரொம்ப, நான் மேத்ஸ் படிச்சதுனா ரொம்ப தமிழ்லாம் ரொம்ப பேச தெரியாது. அதனால் எனக்கு கொஞ்சம் ஷிவரிங் இருக்கும். இருந்தாலும் தைரியத்தை வச்சு நான் பேசணுங்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இலக்குவன் சார் எங்களோட வே இலக்குவன் சார் வந்து என்னோட வேலை பார்த்தவங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தப்போ சொன்னார், சார் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அவார்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி, இல்லை ரெக்கமெண்ட் பண்ணி இல்லை போதும் சார் பண்ணியிருக்கோம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன சார் என்னைய போய் இதில் போய் இது பண்ணுறீங்க, நான் அந்த இதுக்கெலாம் தகுதியே இல்லை அப்படின்னு. இல்லை மேடம், செல்வராஜ் சார் சொல்லியிருக்காங்க, நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி சார், ரொம்ப thanks சார்னு சொன்னேன். சார் வந்து ரொம்ப சுந்தரராஜன் சார் வந்து ரொம்ப அச்சீவ் பண்ணியிருக்காங்க, அதை நல்லா லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. அவரோட கம்பேர் பண்ணும்போது நான்லாம் ஒன்றுமே கிடையாது. யூடியூப்பில் அவர் சேனல் ஓப்பன் பண்ணி நிறைய ஃபிசிக்ஸ் சம்மந்தமாக பசங்களுக்கு நிறைய செஞ்சிட்ருக்காரு. அதெல்லாம் பார்க்கும் பொழுது நான் வந்து ஒன்றுமே கிடையாது, ஏதோ பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும் போல் அவரோட சேர்ந்து நானும் இந்த நேரத்தில் மணந்துக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது கிடைக்கிறதுக்கு வந்து நான் தகுதி இல்லைங்கிறது வேற இருக்கிறதோட எனக்கு வந்து இதுக்கு காரணம் வந்து நான் மூணு பிரிவாக சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய அம்மா அப்பா, ரெண்டாவது வந்து என்னுடைய குடும்பம், இப்போ இருக்க என்னோடய குடும்பம், மாமனார் மாமியார் கணவர், மூணாவது வந்து எனக்கு வேலை கொடுத்து இவ்வளோ தூரம் சிறப்பாக என்னை உயர்த்தியிருக்க என்னுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கும் என்னுடைய சக நண்பர்கள், அலுவலக நண்பராக இருக்கட்டும், என் கூட வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்படுறேன். என்னுடைய தந்தையார் வந்து சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க தான், ரொம்ப வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது. வத்தலக்குண்டில் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தில் பிறந்தவங்க தான். அவருக்கு வந்து ஒரு ஆசை படிப்பு மேலே. எங்கள் சித்தப்பா அத்தை யாருமே படித்ததில்லை. அவர் வந்து படிக்கணும், படிப்பு தான் நமக்கு உறுதின்னு சொல்லி பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் எம்ஏ எம்எட் முடித்து தானாக வந்து வேலைக்கு வந்து ஊர்லேருந்து வெளியில் வந்துட்டோம். நாங்கள் திருச்சிக்கு வந்துட்டோம். எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வத்தலக்குண்டில் தான் இருக்காங்க, இன்னமும் அங்கே தான் இருக்காங்க. எங்கள் பாட்டி தாத்தாலாம் ரொம்ப வருத்தம், எங்கள் அப்பா தான் பெரியவங்கிறதுனால விடவே மாட்டேன்ட்டாங்க. ஆனால் அவர் வந்து அவருக்கு ஏதோ ஒரு பணி செய்யணும், கல்வியில் நல்ல சிறப்பாக செய்யணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்ததுனால அங்கேருந்து ஊர்லேருந்து வெளியில் வந்துட்டாங்க. இங்கே வந்து ஆரம்பத்தில் ஆசிரியராக இருந்து அப்புறம் டிஏயாக இருந்தாங்க, ஸ்கூல் ஹெச்எம்மாக இருந்தாங்க, டிஓவாக இருந்தாங்க, சிஓவாக இருந்து புதுக்கோட்டையில் சிஓவாக இருந்து ரிட்டையர் ஆனாங்க. அவருக்கு வந்து எப்போதுமே ஒரு கல்வியில் வந்து ரொம்ப நம்பிக்கை உண்டு. எல்லாரும் எல்லாரும் நல்லா சாதிக்கணுங்கிற நம்பிக்கை உண்டு. எங்கள் அக்கா வந்து பிஎஸ்சி பிஎட் ஃபிசிக்ஸ், அவங்களும் மே மேக்ஸ் தான் படிச்சிருக்காங்க, பிஎஸ்சி பிஎட். நான் வந்து எம்எஸ்சி பிஎட். என் தம்பி வந்து எம்சிஏ படிச்சிருக்கான். என்னை வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து எம்எஸ்சி வந்து சேர்த்துட்டு வந்து நீ பிஎட் படிக்கணுமா அப்படின்னு சொன்னார். அப்போல்லாம் என்ட்ரன்ஸ் இந்த மாதிரி ஸ்கூலில் உடனேலாம் கிடைக்காது. நீ வந்து எம்எஸ்சி படிச்சுட்டம்மா, நீ வந்து பிஎட் படிச்சிடுற, ஏன்பா கஷ்டப்படுற? ரொம்ப ஏழ்மையான குடும்பம், ரொம்ப வசதி வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து எந்த ஒரு இதுக்குமே, அதாவது ஒரு சிஓவாக இருந்து நாங்கள் இது நாள் வரைக்கும், இப்போ தான் என் தம்பி வீடு கட்டியிருக்கான், இது நாள் வரைக்கும் நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருந்திருக்கோம். ஒரு பொருள் கூட ஆசைப்பட மாட்டார். அவர் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் தான் எங்கள் குடும்பம். அப்படி ரொம்ப நேர்மையாக இருந்தவர், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மூணு பிள்ளைங்களும் இந்த காலத்தில் மாதிரி ஃப்ரீ கிடையாது, ஃப்ரீ எஜுகேஷன் கிடையாது. புக்ஸ் எல்லாம் வாங்கி படிக்கணும். நோட்டெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா வாங்கி தைச்சு கொடுப்பாங்க. ரஃப் ஒர்க்குக்கு வந்து இந்த ஒன் சைட் பேப்பரும் அந்த காலேஜ் வந்து மேக்ஸ் போடுறதுக்கு பேப்பர்ஸ் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க, தைச்சு கொடுப்பாங்க. புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து தான் படித்தோம். நான் அந்த ஃப்ரீ கடையெல்லாம் போய் ப புக்ஸ் வாங்கி தான் படித்தோம். அப்போ வந்து ஏன்பா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நீ வேண்டாம், தம்பியை வேறு படிக்க வைக்கணும், நீங்கள் என்னை பிஎல்லாம் படிக்க வைக்க வேண்டாம், ஏதோ ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க தான் நான் சத்தியமாக சொன்னேன். அப்போ சொன்ன ஒரே வார்த்தை, இல்லைம்மா உனக்கு இதை பற்றி இப்போ தெரியாது, நீ படித்து பார், ஒரு வேலைக்கு வரும்பொழுது தான் உனக்கு எதிர்காலத்தை பற்றி தெரியும்னு சொன்னேன். என்னை சேலத்தில் கொண்டு போய் நீ நல்ல என்ட்ரன்ஸ் மட்டும் எப்படியா பாஸ் பண்ணிடு, நான் கஷ்டப்பட்டாலும் நான் இப்போ படிக்க வைக்கிறேன், என் கஷ்டத்தில் நீ நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் என்ட்ரன்ஸ் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி பாஸ் பண்ணதில் சேலம் சாரதா காலேஜில் போய் கொண்டு போய் சேர்த்தாங்க. ரொம்ப அருமையான காலேஜ், ரொம்ப அமைதியான காலேஜ். என்னை ரொம்ப மாற்றுனது அந்த காலேஜ்னே சொல்லுவேன். அவ்வளோ நல்ல காலேஜ். அங்கே சீட்டு கிடச்சி படித்தேன். என்னை கொண்டு வந்து அங்கே விடும் பொழுது ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்து சொல்கிறாங்க. ஏன்னா என்னை எங்களை வீட்டில் என்னை விட்டு எங்கேயுமே அனுப்ப மாட்டாங்க, அப்படியே ப பத்திரமா பார்த்துப்பாங்க. நீ வந்து வீட்டை பற்றிலாம் நினைக்கக்கூடாதுமா, நீ வந்து அப்படியே உனக்கு படிப்பு தான் ரொம்ப முக்கியம், அதை மட்டும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணு, நீ வந்துடலாம், வீட்டை பற்றிலாம் நினைக்கக்கூடாதுன்னு அவ்வளோ அட்வைஸ் பண்ணி விட்டுட்டு வந்தாங்க. சேலத்தில் வந்து இந்த ட்ரைனிங்க்கு வந்து வெளியில் கூட்டிகிட்டு போய், சேலம் சாரதில் நாங்கள் ஹாஸ்டலில் இருந்து படிப்போம். ட்ரைனிங்க்கு வந்து எங்களை கூட்டிகிட்டு போகும்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு போய் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் விட்டாங்க. அப்போ நான் பிஜி எம்எஸ்சி படித்ததுனால, மேக்ஸ் படித்ததுனால அங்கே வந்து எனக்கு வந்து ஒரு காமர்ஸ் குரூப்பில் பசங்க படிக்கிற இடத்துல ட்ரைனிங் வந்து அட்டன் பண்ணேன். அப்போ நான் எனக்கு வந்து எப்போதுமே மேக்ஸ்னால் கொஞ்சம் ஸ்லோவாக உடனே கடகடன்னா நடிக்க மாட்டேன், நடத்துறது ஃபாஸ்ட்டாக நடத்த மாட்டேன், கொஞ்சம் ஸ்லோவாக உங்களுக்கு புரிகிற மாதிரியே நடத்திட்டு புரியுதா புரியுதான்னு கேட்டு நடத்தும் போது அந்த பசங்க வந்து அப்படியே அட்மையர் ஆகி கேட்டு எனக்கு வந்து சொன்னானுங்க, மிஸ் இவ்வளோ ஈஸியாக கணக்கு, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது மிஸ் நீங்கள் நடத்துறதை பார்த்தா. கவர்மெண்ட் ஸ்கூலில் அங்கேயும் டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, பட் அவன் எனக்கு ஃபஸ்ட்டு கிளாஸ் அப்போ தான் நான் நடத்துகிறேன். அப்போ அந்த பசங்க பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லும் பொழுது, ஆஹா நம்ம எவ்வளோ பெரிய வாய்ப்பை வந்து இப்படி நம்ம லேசாக நினச்சிருக்கோம், இந்த பசங்க வந்து இவ்வளவு நம்ம சாதாரணமாக சொல்லிக் கொடுக்குற ஒரு கணக்கை வந்து இவ்வளோ விரும்பி படித்து இது மாதிரி செய்ய முடியுமான்னு கேட்குறாங்களே அப்படிங்கிறத உணர்ந்து, அப்போல்லாம் இந்த மாதிரி செல்ஃபோன் கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு ரெண்டு லெட்டர் வாங்கி எழுதுனேன், ஒரு பேஜில் ஒரு இடம் கூட இல்லாமல் எழுதுனேன். எவ்வளோ பெரிய வாய்ப்பப்பா நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு. அதை தான் சொன்னாங்க. அவங்க வந்து சாதிக்கணும், நிறைய நல்லா சாதிக்கணும், அதுக்காக தான் உன்னை படிக்க வச்சேன்னு சொல்லி சொல்லி என்னை வந்து ரொம்ப ஊக்க பண்ணி இதில் சேர்த்தாங்க. அவங்க சொன்ன எனக்கு மூணு வார்த்தைகள் என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்கணும். எங்கள் அப்பா தான் எனக்கு ரோல் மாடல். எந்த ஒரு இடத்துலையும் வந்து நம்ம எதுக்காகவும் நம்ம நேர்மையையும் உண்மையும் விட்டே கொடுக்கக்கூடாது, அந்த பாத்துல தான் போகணும்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து எதுக்குமே ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பேராசை பெறக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது, யாரை பார்த்தையும் பொறாமைப்படக்கூடாது, பதவிக்கு முக்கியமாக ஆக அடிமையாக ஆகக்கூடாதுமா. நீ வாட்டு உன் வேலையை அமைதியாக செஞ்சுக்கிட்டே இரு, எல்லாமே நம்மளை ஆடிவான். அப்படிதான் இருப்பான், ரொம்ப சிம்பிளாக இருப்பான். நீ வாட்டு ஒரு அவங்கள கூட்டிகிட்டு போக வண்டி வரும், விவோ ஆஃபீஸ்லேருந்து இங்கே இங்கே தான் இதெல்லாம் வந்து லைப்ரரி பில்டிங்கில் தான் இருந்தது சத்திரத்தில். உங்களை கூட்டிகிட்டு போனால் வீட்டில் வண்டி வரும், நான் ஹோலி கிராஸுக்கு போகணும், கிளம்பிட்டு இருப்பேன். அப்போ தான் காலையில் வண்டி வரும். ஆனால் வந்து அதில் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. அம்மா நீ பஸ்ஸில் போயிருமா, நான் வந்து வண்டியில் போகணும், நான் வேறு வேறு இடத்துக்கு போகணும், அதனால் இதெல்லாம் சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். அவங்க தான் எனக்கு அட்மையர். அவங்க வந்து சொல்லும்போது அது மாதிரி சொல்லுவாங்க, பதவிக்கு வந்து எந்த ஒரு நிலை, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த பதவிக்குமே நம்ம ஆசையே படக்கூடாது, அடுத்தவங்களை பார்த்து பொறாமையும் படக்கூடாது, ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். மூணாவது அவங்க முக்கியமாக சொன்னது எனக்கு என்ன அப்படின்னா, என் பொறா அதாவது கோபங்கிறத ரொம்ப கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரீமாக நம்ம முடியாதுங்கிறப்ப தான் நம்ம கோபத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அம்மா இப்போ இப்போ நிதானமும் பொறுமையும் வந்து நீ உனக்கு கண்டிப்பாக வச்சுட்டேன்னா நீ ரொம்ப சக்ஸஸாக வருவேன்னு சொன்னாங்க. அதுதான் எனக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸை கொடுத்துருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எப்பொழுதுமே நிதானமாக இருந்து ஒரு செகண்டு அது என்னங்கிறத கொஞ்சம் அப்படியே அமைதியாக நீ நிதானிச்சு பார்த்தேன்னா உனக்கு அதோட சொல்யூஷன் தெரிஞ்சிடும். உடனே நீ வேகப்பட்டு எதையும் செய்யக்கூடாதுன்னு பொறுமையாக இருக்க கற்றுக் கொடுத்தாங்க. அந்த பொறுமையும் நிதானமும் தான் எனக்கு இவ்வளோ பெரிய சக்ஸஸை கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த நேரத்தில் நான் thanks சொல்ல கடமைப்படுறேன். ரெண்டாவதாக நான் சொல்கிறது வந்து எங்களோட குடும்பம், இப்போ இருக்க நான் குடும்பம், எங்கள் ஹஸ்பண்டு அவர் வந்து எப்படி எங்கள் அப்பா என்னை பார்த்துக்கிட்டாரோ அதே மாதிரி தான். நான் ஸ்கூல் வேலையை பார்ப்பேன், வீட்டில் வந்து எங்கள் மாமியார் மாமனாரும் அவங்களும் சொல்லணும், அடுத்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், பிள்ளைங்களுக்கு தேவையானது செய்வேன். ஒழிய வேறு எக்ஸ்ட்ரா ஒர்க்கெல்லாம் அவர் எனக்கு மேலே எதுவுமே திணிக்க மாட்டார். நீ பேங்க்குக்கு போ, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போ, வண்டி எடுத்துகிட்டு போ, அதெல்லாம் எதுவுமே இன்னும் எனக்கு வண்டியெல்லாம் ஓட்டக்கூடாது, டூ வீலரில் ஓட்ட தெரியாது. அவர் தான் எங்கேனாலும் எங்கே மீட்டிங் என்ன நடந்தாலும் கொண்டு போய் சேஃபாக விட்டுட்டு சேஃபாக கூட்டிகிட்டு வந்து வீட்டு நிர்வாகத்தெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அதுல எல்லாம் நான் என் மைண்டே போகவே போகாது. எனக்கு வீட்டுக்குள்ளே வந்தாலே நாளைக்கு கிளாஸுக்கு போனால் பசங்களுக்கு என்ன சொல்லித் தரணும், ஏன் பசங்களை பார்க்க மாட்டேன், அவனுக்கு என்ன தெரியும், அவன் படிப்பான், அவன் பொண்ணு படிப்பான், பையன் படிப்பான், எதுவுமே செய்ய மாட்டான். நாளைக்கு போனால் பசங்களுக்கு என்ன சொல்லித் தரணும், அவனுக்கு என்ன எழுது, ரிட்டன் நிறைய எழுதுவானா. நாங்கள் சார் மாதிரி யூடியூப்லாம் ஆரம்பிக்காட்டினாலும் நிறைய ஜெராக்ஸ் மெட்டீரியல் போட்டு தருவோம் பசங்களுக்கு. அதுக்காக அதுக்கு ப்ரிப்பரேஷன் என்ன, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு கூட ப்ரிப்பேர் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒர்க்கை தான் நான் பண்ணுவேன். அதனால அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் மாமனார் மாமியார், என் மாமனார் வந்து உங்களுக்கு தெரியும், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் சிஓ ஆஃபீஸில் சூப்பரண்டாக வந்து ரிட்டையர் ஆனவர். எங்கள் சார் கோவப்பட்டால் கூட அப்பப்போ சொல்லுவார், ஏய் நீ இப்போ அப்படிலாம் பேசக்கூடாது, இப்போ இருக்க கவர்மெண்ட்டோட நிலைமையே வேறு, அவங்க இப்போ என்ன செய்கிறாங்களோ அதுக்கு நீ எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக, மாரல் சப்போர்ட்டாக இருந்தாங்க, இருக்கிறாங்க. அதே மாதிரி மாமியாரும், நான் வந்து பிள்ளைங்களை பெத்தேனே ஒழிய என் பிள்ளைங்க ரெண்டும் வளர்ந்தது அவங்க ரெண்டு பேர்கிட்ட தான். ஏதோ அவங்களுக்கு தேவையான நீட்ஸ் என்னவோ அது மட்டும்தான் செய்வோம். இப்போ ரொம்ப சின்ன பிள்ளையாகட்டும் உடம்பு முடியல அப்படின்னா கூட இங்கே டாக்டர்கிட்ட காமிச்சு ஒம்பது மணிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி காமிச்சு ஒன்பதே கால் விட்டுட்டு உடனே ஸ்கூலுக்கு ஓடிடுவேன். ஒரு கால் மணி நேரம் பர்மிஷன் மட்டும் ஹெச்எம்எஸ்ட்ட வாங்குவேன், விட்டுட்டு ஒரு பத்து மணிக்குள்ளே போயிடுவேன். அதுங்களுக்கு மருந்து கொடுத்து வளர்த்து எல்லாமே பண்ணது அவங்க ரெண்டு பேரும் தான். இப்போ நம்ம ஒரு இடத்துல நல்லா வேலை செய்கிறோம்னா நம்மளை வீட்டில் பற்றி நம்ம நினைக்காம இருந்தால் தான் நம்மளால இவ்வளோ தூரம் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்ய முடியும். அதுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க ரெண்டு பேரும் வந்து தான் பார்த்துக்கிறாங்க. அது பெரிய கிஃப்ட்டு தான். அதாவது எங்கள் சாருக்கு இன்னும் ரெண்டு தம்பி இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் சென்னையில் இருக்காங்க, அவங்களும் ஒர்க்கிங்கில் இருக்காங்க. அவங்க நினச்சா அங்கே போய் இருக்கலாம். அங்கே போய் இப்போ கூட இருந்துட்டு இந்த மாநாட்டில் இருக்கிறதுனால ஐயோ அது தனியாக இருக்குது, பிள்ளைங்க கஷ்டப்படுதுங்க, உடனே ஓடி வந்துட்டாங்க. மெட்ராஸில் இருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். பட் ஃபுல் அண்ட் ஃபுல் என் கல்யாணம் ஆனது இது நாள் வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் என் கூட இருந்து இவ்வளோ சப்போர்ட் செய்யறதுனால தான் நான் இவ்வளோ தூரம் பெரிய சக்ஸஸாக வந்திருக்கேன். அதுக்காக அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நான் அந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என் பிள்ளைங்களும் அப்படி தான், எங்கள் அம்மா தான் வேணும், இதைத்தான் செய்யணும், அதை தான் செய்யணும்னு எதுவுமே சொல்லாது. உனக்கு வேலை இருந்தால் நீ பாருமா அப்படின்னு சொல்லிடுவோம். சின்னதுலேருந்தே அப்படியே இதுதான். அதனால அதுங்களுக்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இன்னொன்று வந்து முக்கியமாக சொல்லணும்னா நம்ம கல்வி நிறுவனம். நான் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி என்னோட கல்வி பிஎல்லை முடிச்சுட்டு வீட்டில் வேலைக்குல எனக்கு வேலைக்கு போகிறதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பட் சொன்னால் சும்மா இருக்க வேண்டாம் நீ போமானதுக்கு ஹோலி கிராஸ் ஸ்கூலில் எங்கள் அப்பா டிஓவாக இருக்கார், சிஓவாக இருக்கார், எல்லாமே பதவியில் இருக்கார். ஆனால் நான் வந்து எந்த ஸ்கூல்லையுமே ரெக்கமெண்ட் பண்ணல, எதுவுமே செய்யலை. அவர் ஹோலி கிராஸ் ஸ்கூலில் டியூஷன் எடுப்பாங்க சாயந்தர நேரத்தில். இந்த டென்த்து பசங்களுக்கு வந்து டியூஷன் எடுப்பாங்க. அதுக்கு போய் நான் சிஸ்டர் அப்ரோச் பண்ணேன், வாமா நீ வந்து செய்யுமா அப்படின்னு. அந்த அதில் எப்படின்னா அந்த ஸ்லோ லேர்னர் பிள்ளைங்களை மட்டும் சாயந்தரத்தில் நிற்க இருக்க வச்சு டியூஷன் எடுப்போம் சொல்லுவாங்க. இங்கேருந்து மூன்றரை கிளம்பி போவேன், அங்கே போய் டியூஷன் எடுத்துகிட்டு தான் வருவேன். இப்படி தான் ஒரு மாதம் ஓடிச்சு. அப்போ வந்து ஒரு தகவல் வந்து கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலுக்கு வந்து ஒரு வேக்கண்ட் வந்தது மேக்ஸுக்கு. அப்போ போய் பா பார்க்கும்பொழுது சத்யபாமா மிஸ் எனக்கு ரிட்டன் டெஸ்ட்லாம் வச்சு சரி எடுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கொடுத்தாங்க, ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அப்போ டுவெல்த்து எடுத்தேன் நான். அப்போ வந்து ச கௌரி மிஸ் தான் நடத்தும் போது எனக்கு ஒரு பயம். எப்பொழுதுமே நான் எதையுமே ச ஒரு இதாகவே எடுத்துக்க மாட்டேன். அவங்க போ சாந்தி மிஸ் இருந்தாங்க, ஜெயின் கௌரி மிஸ்லாம் மேக்ஸ் நடத்தும் போது ஐயோ இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இவ்வளோ நல்லா செய்கிறாங்களே, நம்மளால் இது பண்ண முடியும்னா அப்போ நான் வந்து என்னோட இதை வந்து நான் கரெக்டாக பண்ணிடுவேன். அப்போ மிஸ்ஸு பார்ப்பாங்க, வந்து அப்சர்வேஷனுக்கு வந்து பார்ப்பாங்க. சத்யபாமா மிஸ்ஸும் நீ நல்லா செய்கிறமா, நீ இப்படியே ப கண்டினியூ பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ தான் ஒரு வாய்ப்பு வந்தது. பாலக்குறிச்சி, ஜேம்ஸ் பாலக்குறிச்சியில் ஒரு ஃபாதர் வந்து ட்ரான்ஸ்ஃபரில் போனார். அப்போ வந்து அந்த வேக்கண்ட்டுக்கு வந்ததுனால எங்கள் அப்பா முயற்சி எடுக்கவே இல்லை. அவருக்கு வந்து இந்த அவர் இதில் வந்து வேலையெல்லாம் வாங்கி தரணும்னு இல்லை, ஆஃபீஸில் இருக்க ரெண்டு ஒரு புயோனும் ஒரு இவரும் தான் ரொம்ப அர்ஜி பண்ணி ஏன் ஏன் இப்படி இருக்கீங்க, ஒரு வாய்ப்பு வருது பயன்படுத்தி அவங்களுக்கு வாய் வேலையை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்து மைக்ரேஷன் மூலம் தான் இந்த இதுக்கு வந்தேன், இந்த இந்த நிறுவனத்துக்கு வந்தேன். ரெண்டாயிரத்தி ஒன்று அக்டோபரில் வந்தேன். அது நாள்லேருந்து இது நாள் வரைக்கும் என்னால் முடிஞ்சது அந்த இன்ஸ்டியூட்டுக்கு செஞ்சிட்ருக்கேன். அதுக்கு எனக்கு ஃபுல் சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க நம்ம இந்த மேனேஜ்மெண்ட். அதுக்கு வந்து நான் ரொம்ப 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 கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி அந்நாள்லேருந்து இந்நாள் வரைக்குமே அங்கே வேலை பார்க்குற என்னுடைய கூட வேலை பார்க்குற ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், டீச்சிங் ஸ்டாஃபாக இருக்கட்டும், யாருமே வந்து எதுவுமே குறை சொல்ல முடியாது. என்ன சொல்கிறோமோ அதை தான் செய்வாங்க. எதுவுமே டீச் எனக்கு எனக்கு தமிழ் மிஸ் ஜெயந்தி மிஸ்ஸாக இருக்கட்டும், மேக்ஸ் மிஸ் மகாலட்சுமி மிஸ்ஸாக இருக்கட்டும், சயின்ஸ் மிஸ் கலைச்செல்வி மிஸ்ஸாக இருக்கட்டும், மாரியப்பா சார் எல்லாருமே எனக்கு சீனியர் தான். யாருமே எனக்கு ஜூனியர் கிடையாது. அவங்க எல்லாம் இந்த இந்த இன்ஸ்டியூட்டில் முதல்ல வந்து செகண்டரி கிரேட் டீச்சராக இருந்து இப்போ பிடி ஆகியிருக்காங்க. அவங்க எல்லாருமே எனக்கு சீனியர் தான். நான் பிடியில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்துட்டேன். எனக்கு முன்னாடியிலேருந்து இங்கே வேலை பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சீனியர் ஸ்டாஃப் தான். ஆனால் இன்னும் இப்போயும் நான் ஏதாவது ஒரு வேலை கொடுத்தா சொல்லுங்கள் டீச்சர், நான் செய்கிறேன் டீச்சர், என்ன செய்யணும், சாராக இருக்கட்டும், மாறி இவர் டிராயிங்ஸாக இருக்கட்டும், கேம்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஏதாவது ஒரு ஒர்க்கு சொன்னால் அப்போஸ் பண்ணியே சொல்ல மாட்டாங்க. சொல்லுங்கள் டீச்சர், செய்கிறேன் டீச்சர், என்ன பண்ணணும். சார் சொன்ன மாதிரி இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு காலையில் நாலு மணிக்கு ஆறு மணிக்கு வரணுங்கும் போது அவர் பாவம் தூங்கிட்டு இருப்பார். Game game sir, sir please sir, அங்கே யாரும் வந்திருக்காங்களா ரிசீவ் பண்ணணும், ஏன்னா நான் ஜென் லேடி போக முடியாமல் சார் சொல்லும் போது இதோ வரேன் மேடம், இதோ வரேன் மேடம், ஆறரைக்கு ஓடியாந்துருவார். அந்த மாதிரி எந்த ஒரு வேலையை சொன்னாலும் சார் செக்ரட்டரி சார் சொன்ன ஒரு ஃபேமிலியாக தான் நாங்கள் செய்வோம். யாருமே எங்களை வந்து நீ பெருசு நான் பெருசுலாம் நாங்கள் நினச்சதும் கிடையாது, நினைக்கவும் மாட்டோம். அதுக்கு உறுதி கொடுத்துட்றேன். அப்படி ஒரு ஃபேமிலியாக இருந்து தான் அந்த ஸ்கூலை நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க சார் சொல்கிற மாதிரி அங்கே வர பசங்களுக்கு வந்து அந்த நாலேஜ் இல்லை, அவ்வளோதான். எல்லாத்துக்குமே நல்ல அறிவு இருக்குது, எல்லாமே நல்லா செய்கிறாங்க. பட் அவங்களுக்கு எந்த வேலை போகணுங்கிறது தெரியல. அந்த வழியை தான் நாங்கள் காமிச்சிட்ருக்கோம். எனக்கெல்லாம் ஆசையாக இருக்கும், ஒரு தீரம் வந்து நான் நடத்திட்டு இருப்பேன், அது ஒரு பசங்க கூட நாற்பது பிள்ளைங்க படிக்குதுன்னா அது ஒன்று கூட அந்த தீரத்தோட மீனிங்கே தெரியாது.
ஏன் படிக்கிறோம், நீ வந்து மனப்பாடம் பண்ண வேண்டாம்ப்பா, இந்த தேரத்தோட ஸ்டேட்மெண்ட் படிச்சுக்கோ, ப்ரூஃப் நான் ஒன்று ஒன்றா அந்த டயக்ராமை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அதை பற்றி ஒரு நாலேஜ் கூட அதுக்கு ஒரு பொண்ணு பையன் எதுவுமே இன்ட்ரெஸ்டே இருக்காது. அந்த நாற்பதுல ஒரு ரெண்டு தாங்க நான் கொஞ்சம் அது ஆர்வமாக இருக்கும், மீதி எல்லாமே நம்ம அப்படியே ஸ்பூன் ஃபீலிங் மாதிரி ஊட்டி தான் வளர்க்கணும். அப்போ தான் எங்களுக்கெல்லாம் ஒரு ஆசை வரும், ஐயோ இந்த மாதிரி இந்த சைடில் வந்துட்டோம்னா ஹையர் செகண்டரிக்கு வந்துட்டா எவ்வளோ பிள்ளைங்களை நம்ம இன்னும் நல்ல நேர்மைக்கு கொண்டு வரலாமே அப்படிங்கிற ஒரு ஆசை வரும். இருந்தாலும் நாங்கள் அதுலேயுமே பெஸ்ட்டாக டீச்சர்ஸ் குரூப்பாக பிரித்து பசங்களை வந்து மேன்மைப்படுத்தி தான் கொண்டு வந்துட்டுருக்கோம். அந்த பணியை தொடர்ந்து நாங்கள் செய்வோம்னு இந்த நேரத்தில் நான் உறுதி கொள்ளி உறுதி சொல்லிக்கிறேன் சார். இந்த வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்த சார் இளங்கோ சாருக்கு நான் ரொம்ப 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 கடமைப்பட்டிருக்கேன். அவர் வந்து எனக்கு சொல்லும் பொழுது எனக்கு அவ்வளோ இதாக இருந்தது, என்ன சார் என்னைய போய் இதில் போய் செய்கிறீங்களே சார். நான் இல்லை மேடம், நானும் சாரும் டிசைட் பண்ணியிருக்கோம், நீங்கள் வரணும் செய்யணும்னு சொன்னார். இவ்வளோ பெருசாக இது நடக்கணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இதுக்கு வந்து நான் ரொம்ப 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 நன்றி கடமைப்பட்டிருக்கேன் சார். சார்ஸ் எல்லாருமே சொன்னபடி ஹெச்எம் ஹெச்எம் சாராக இருக்கட்டும், செக்ரட்டரி சாராக இருக்கட்டும், எல்லாருமே அந்த ஸ்கூலை நல்லா கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சது எங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லோரும் சேர்ந்து அந்த ஸ்கூலை நல்லா கொண்டு வருவோம்னு இந்த நேரத்தில் நான் உறுதி சொல்லிக்கிறேன் சார். எல்லாருக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஏதாவது ஒரு பாத்தில் வந்து நம்ம நேர்மையாக இருந்து உழைச்சோன்னா எதை பற்றியும் நம்ம, அதாவது இது செஞ்சாதான் நமக்கு வரும், அடுத்த கிரேடு நம்ம வருவோம் அப்படின்னு நினைக்காம நம்ம சின்சியராக அந்த ஒர்க்கில் இருந்தோம்னா கண்டிப்பாக கடவுள் நம்மளை அடுத்த நேரத்தில் கொண்டு போவார். அதில் வந்து நம்மளை யாரை வந்து வந்து நம்மளை யார் பார்த்துட்டு இருக்காங்கன்னா கடவுள் ஒருத்தர் தான் பார்த்துட்டு இருக்கார். நம்ம வந்து யாருக்குமே வந்து ஐயோ நம்ம இதை செஞ்சால் அவங்க செக்ரட்டரி சார் பிடிக்கும், அதனால இதை செஞ்சு நம்ம வருவோம், அடுத்து நம்ம வந்து டிஓசிஓக்கு இதை பிடிக்கும் அதனால செய்வோம், அவங்கள போய் பக்கத்தில் நின்று பேசுவோம் செய்வோம் அப்படிலாம் நம்ம நினைக்கவே வேண்டாம். நம்ம ஒர்க்கை நம்ம கொடுத்த வழியை நம்ம யாரையுமே வந்து மைண்டில் எதையுமே நினைக்காம அப்படியே ஃபாஸ்ட்டாக நம்ம அந்த அதில் சின்சியராக செஞ்சுட்டே இருந்தால் கண்டிப்பாக அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளை படைச்ச கடவுள் கம் கொண்டே வந்து நிறுத்துவார். அது என்னோடதுல இவ்வளோ சாத்தியம், நான் இவ்வளோலாம் வருவேனே நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் அந்த அகிலாண்டேஸ்வரிக்கு நான் என்றைக்குமே கடமைப்பட்டவன். அந்த நான் கோயில் கூட இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, நான் இன்னும் கோயிலுக்குள்ளே போய் கூட சாமி பார்க்கல. டெய்லி அந்த கோபுர தரிசனமும் அந்த மனசில் நினைக்கிறதோட சரி. எனக்கு டைம் வந்து இங்கேயே ஓடிடுறதுனால அங்கே போய் பார்க்க முடியல. பட் அந்த அன்னையும் அந்த பெருமாளும் வந்து நம்மளை வந்து கண்டிப்பாக மேன்மை கொண்டு வருவாங்க. அப்போ நம்மளோட இப்போ வேலை, நம்மளோட வேலையில் கண்டிப்பாக நம்ம சின்சியராக இருந்தோம்னா நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வருவோம். அதனால் நம்ம வந்து எல்லாருமே நல்லா உழைச்சி இந்த மேனேஜ்மெண்ட்டில் எல்லாருக்குமே நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அவங்கள பெருமைப்படுத்தணும்னு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது தவறாக பேசியிருந்தா மன்னிக்கணும், எனக்கு தமிழ் புலமையெல்லாம் பேச தெரியாது, அதனால் எனக்கு தெரிஞ்ச தமிழில் பேசுகிறேன். Sir thank you sir, thank you very much. எல்லாருக்கும் மிக்க நன்றி.